அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 69வது பாடல், சகல சௌபாக்கியங்களும் அடைய. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. பாடலின் பொருள்: ஏ அபிராமி, மேகம் போலும் அடர்ந்த கூந்தலை உடையவளே, நின்னுடைய அருள் பெருகும் கடைக்கண்களை வணங்கினாலே போதும். அக்கண்களே அடியார்களுக்குச் சிறந்த செல்வம் தரும், நல்ல கல்வி தரும், சோர்வடையாத மனம் தரும், தெய்வீக அழகை தரும், நெஞ்சில் வஞ்சம் கலவாத உறவினர்களைத் தரும், நல்லன எல்லாம் கிட்டும். திருச்சிற்றம்பலம்.